குட்டீஸ்க்கெல்லாம் லீவாக இருக்கனால தாங்க இப்படி வந்து ஸ்லோ மார்னிங்காக இருக்கும். அழகாக சன்ரைஸ் பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹெர்பல் டீ, ஹைபிஸ்கஸ் டீ போட்டு குடிச்சிட்டு பின்னாடி செடியெல்லாம் பார்க்க போயிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா அப்படியே பட்டர் மாஸ் லைட் மாதிரி ஏதோ காய் இருக்குது, கண்டங்கத்திரிக்காய் தான் பழுத்து இருக்குது. விதைக்கி விட்டுட்டு அப்புறம் கீரையெல்லாம் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கீரையும் பூவையும் பறிச்சுட்டு வந்துட்டோம். இந்த முருங்கைப்பூ பாருங்கள், செண்டாக கையில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதனோட கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்தது, கண்ணுக்கே குளுமையாக இருந்தது. அப்புறம் இந்த பாவக்காய் செடி ஒன்று கீழே படர்ந்து போயிட்டு இருந்துச்சு. சரி இதை நான் கொடி ஏற்றி விட்றேன்ட்டு பாப்பாவே ஒரு குச்சி பக்கத்தில் இருக்கிறத எடுத்து எப்படியோ குழியெல்லாம் தோண்டி நட்டு வச்சுட்டு இருந்தா. அப்படி இப்படின்னு பண்ணி கால்லெல்லாம் வச்சு எப்படியோ நட்டு வச்சுட்டாங்க. அதில் இப்படி ஏற்றி விட்டுட்டா. அதுக்கப்புறம் இந்த சொரக்காய் வந்து லாஸ்ட் சீசனில் கொஞ்சம் மிஸ் ஆனது, கொடியில் கூலெல்லாம் ஒளிஞ்சிருந்து முத்தி போனதெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் நிறையா கிராஃப்ட் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருந்தோம். பாப்போம் பண்ணுவோமான்ட்டு.